இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதலில் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அவசர உணர்வோடு அனைத்து கட்சிகளுக்கும் முறையாக அழைப்பு அனுப்பி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒன்றிய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டின் எண்ணிக்கை குறையாது என்றும் சொன்னார். அதே நேரத்தில் விகிதாச்சாரப்படி தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்படும் என்றும் சொன்னார். குறிப்பாக தமிழ்நாடு இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை, மக்கள் தொகை அதிகரிப்பை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்கு மற்ற எல்லா மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு மிகப்பெரிய சிறப்பான பங்களிப்பை செய்திருக்கிறது. அப்படி ஒரு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய காரணத்திற்காக தண்டிப்பது என்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது. இல்லை, விகிதாச்சார அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் தான் செய்ய முடியும் என்ற ஒரு மூர்க்கத்தனமான முடிவிற்கு மத்திய அரசாங்கம் வறுமையானால் அந்த மூர்க்கத்தை எதிர்த்து போராடுவதற்கு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட்டு மற்ற தென் மாநிலங்களும் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. அவர்களையும் ஒன்றிணைத்து உரிமைக்காக நியாயத்திற்காக போராடி வெற்றி பெறுவதற்குள்ள முயற்சிகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். மேற்கொள்வார், வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கை உண்டு. நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகிறது என்பதை உணர்ந்து அதை எச்சரிக்கை செய்வதற்கும் அந்த ஆபத்திலிருந்து தடுப்பதற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிற இந்த மகத்தான முயற்சியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது.